எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. Sambar சாதம்னாலே பொதுவாக நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு rice recipe. அதில் வந்து நம்ம நிறைய காய்கறி, பருப்பு, மசாலாலாம் போட்டு நல்லா சூப்பராக நம்ம யூஸ்வலாக செய்வோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு deeprooted dot கோலேருந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறியெல்லாம் வாங்கி இந்த சாம்பார் சாதம் ஸ்பெஷலாக உங்களுக்காக செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். சாம்பார் சாதத்துக்கு முதல்ல நம்ம அரிசியும் பருப்பையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் அரை கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. கால் கப் துவரம்பருப்பு, அதையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. ஸோ அரிசியும் பருப்பும் ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அடுத்தது நம்ம இது ரெண்டையும் சேர்த்து ப்ரெஷர் குக்கரில் நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். முதல்ல அரிசியை சேர்த்துக்கலாம். அடுத்து ஊற வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பும் தண்ணியில் நல்லா முழுகி இருக்கணும். ஸோ இதில் இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு ஒரு கால் டீஸ்பூன், ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு நாலு விசிலுக்கு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். ஸோ நாலு விசில் வந்துருச்சு. நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அடுத்து நம்ம சாம்பார் சாதத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்க போகிறோம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு ட்ராப் விட்டுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி சேர்க்கும் போது ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டீஸ்பூன் முழு மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இந்த மசாலா பொருட்கள் வந்து லேசாக ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ இப்போ கலர் வந்துருச்சு. அடுத்து நான் வந்து ஒரு எட்டு காஞ்ச மிளகா போட போகிறேன். இது லேசாக வறுத்துக்கலாம். ஸோ சாம்பார் சாதம் ஜென்ரலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட ஒரு ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி மசாலா அரைக்கும் போது அந்த வாசனை வந்து நல்லா தூக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்போதே ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மிளகா போட்டு ஒரு முப்பது செகண்ட் வறுத்த பிறகு ஃப்ரெஷ் தேங்காய் பூ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா பொருட்கள் எல்லாமே நல்ல ஒரு பொன்னிறமான கலருக்கு வந்திருக்கு. கடைசியில் நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம இதை கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். ஸோ வறுத்த மசாலா பொருட்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. நான் வந்து இப்போது இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிருவோம். ஸோ நல்லா மசாலா ட்ரையாக அரைஞ்சிருச்சு. பட் நம்ம இதை பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி ஒரு வாட்டி அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம மசாலா வந்து நல்ல மையாக அரைஞ்சிருச்சு. இதை மிக்சி ஜார்லேருந்து எடுத்து மாற்றி ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வெஜிடபிள்ஸ் எல்லாம் deeprooted dot co கிட்டேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபார்ம்லேருந்து டைரெக்டாக நமக்கு கொடுத்தது. இந்த வெஜிடபிள்ஸ் பார்க்குறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அருமையாக இருக்குது. நான் ஆர்டர் பிளேஸ் பண்ண உடனே அவங்க ஃபார்ம்லேருந்து பக்குவமாக இதெல்லாம் பேக் செஞ்சு நமக்கு சேஃபாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை எப்படி ஆர்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இவங்க வெப்சைட் ஆர் ஆப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ நம்ம காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சாச்சு. அடுத்தது நம்ம சாம்பார் செய்யலாம். ஸோ ஒரு நல்ல பெரிய கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ நம்ம இதுக்கு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது ஒரு கப் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து சாம்பாருக்கு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் அதோட டேஸ்ட்டு, ருசி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் வதங்கின பிறகு அடுத்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோலை சீவி இந்த மாதிரி சின்ன பீசஸை கட் பண்ணியிருக்கேன். ஸோ யூஸ்வலாக உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால தான் அதை ஃபஸ்ட்டு போட்டேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதும் நம்ம மற்ற காய்கறியை சேர்த்துக்கலாம். அடுத்து கட் பண்ண பீன்ஸ் போட்டுக்கலாம். கேரட், முருங்கைக்காய் ஒன்று. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச காய்கறியெல்லாம் நீங்கள் வந்து சாம்பார் சாதம் செய்யும்போது சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நல்ல சாப்பாடு தரமானதா சுவையாக இருந்தால் அதை நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியும். ஆனால் இப்போல்லாம் நம்ம உணவுல என்ன இருக்குன்னு சாப்பிட்ற நமக்கே தெரியல. ஆனால் deeprooted dot கோல அவங்க எப்படி ஃபார்ம் பண்ணுறாங்க, எப்படி வெஜிடபிள்ஸை பராமரிக்கிறாங்கன்னு தெளிவாக சொல்கிறாங்க. அப்போதான் நமக்கு தரமான ஆரோக்கியமான வெஜிடபிள்ஸ் கிடைக்குதுன்னு நம்ப முடியுது. இவங்க அனுபவமான விவசாயிங்களோட புது டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணி ஒரு தரமான அறுவடையை பண்றாங்க. இன்னும் இயற்கையா செடிகளை வளர்க்குறாங்க. அடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டாணி, ஸோ வீட்டில் குழந்தைங்க வந்து காய்கறி சாப்பிட்றதுக்கு அடம் பிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி சாம்பார் சாதத்தில் எல்லா காய்கறியும் சேர்த்து பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அடம் பிடிக்காமல் நல்லா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அடுத்தது ரெண்டு தக்காளி. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நம்மளுக்கு காயை வேகணும் இல்லையா? ஸோ கொஞ்சம் தண்ணி விட்டு காயை வேக வச்சுக்கலாம். ஸோ நான் இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ கடாயை மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். ஸோ அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம இப்போது செஞ்சு வச்ச மசாலா பேஸ்ட்டை இதில் போட்டுடலாம். காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை போட்டுடலாம். இந்த மசாலா பேஸ்ட் வந்து உங்களை சாம்பாருக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ மசாலா பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ மசாலா போட்ட பிறகு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஸோ இதில் அடுத்து நம்ம கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றின பிறகு கடாயை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஸோ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. உங்களுக்கு ரொம்ப திக்காயிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நான் நிறைய ஊற்ற போகிறதில்ல, சும்மா லேசாக கொஞ்சமாக தான் ஊற்ற போகிறேன். நம்ம அடுத்தது ரைஸ் மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் சாம்பார் இந்த மாதிரி இருந்தால் தான் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது நம்ம ரைஸையும் பருப்பையும் நம்ம இந்த சாம்பாரில் சேர்த்துடலாம். ஸோ சாதம் போட்ட பிறகு சாம்பார் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ஸ்டோவ் நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. இன்னும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நம்ம வீட்டு தோட்டத்தில் புதுசாக விளைஞ்ச பழம் காய்கறிகளை பறிக்கிறது ஒரு சின்ன சந்தோஷம் இன்னும் எல்லாருக்கும் நினைவில் இருக்குது. காய்கறி வெட்டுறது, காய்கறிகளை சமையலுக்கு தயார் பண்ணுறது எல்லாம் நான் ரசித்து செய்வேன். வீட்டில் விளையிற பழம் காய்கறிகளோட ஃப்ரெஷ்னஸ் கூட நான் ரொம்ப ரசிப்பேன். அண்ட் இந்த deeprooted டாட் கோ பண்ணுற அறுவடையை என் சின்ன வயசு மகிழ்வான நினைவுகளை ஞாபகப்படுத்துது. சப்போஸ் உங்களுக்கு வந்து சாம்பார் சாதம் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெந்நீர் போட்டிங்கன்னா உங்களுக்கு அது நல்ல கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ ஏன்னா நம்ம ரைஸ் வந்து சாம்பாரில் போட்ட உடனே அது நல்லா இழுத்துக்கும். ஸோ அதனால தான் கடைசி ஸ்டெப் வந்து நம்ம தாளிக்கிறது தான். ஸோ வாங்க நம்ம தாளிச்சிடலாம்.
ஸோ ஒரு சின்ன தாளிக்கிற சட்டிலையோ இல்லைன்னா ஒரு பேன்லேயோ மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்ற போகிறேன். ஸோ நெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு லேசாக பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மற்றதெல்லாம் போட்டுடலாம். சின்ன வெங்காயத்தை மெலிசாக நறுக்கி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா கொஞ்சம், பச்சை மிளகா கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, கடைசியில் கொஞ்சம் பெருங்காயத்தூள். ஜஸ்ட் லேசாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம சாம்பார் சாதத்தில் நம்ம கொட்ட போகிறோம். ரொம்ப அருமையான வாசனையாக இருக்குது. எனக்கு இப்போ வந்து சாம்பார் சாதம் உடனே சாப்பிடணும் போல இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இன்னும் கொஞ்சம் நெய் விட போகிறேன். ஸோ சாம்பார் சாதத்தில் டேஸ்ட் எல்லாமே நெய்யில். கடைசியில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டால் தான் சாப்பிடும்போது ரொம்ப மணமாக இருக்கும். அட்டகாசமான சாம்பார் சாதம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை சூடாக கொஞ்சம் சிப்ஸ் இல்லைன்னா வத்தல் வச்சு சர்வ் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு சாம்பார் சாதம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் வாங்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். ஸோ அடுத்த வாட்டி நீங்களும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் வாங்கி வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. இப்போ நான் என்னோடய சாம்பார் சாதத்தை என்ஜாய் பண்ண போகிறேன். ம்.